வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இன்றைக்கி நம்ம ஒரு வண்டி எடுக்க போகிறோம். யாரை பார்க்குறது, என்ன செய்கிறது ஒன்றுமே புரியலை, என்னதான்ப்பா பேட்டுறது அப்படின்னு நீங்கள் குழப்பத்தில் இருப்பீங்க பாருங்கள். உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நல்லா தெரிஞ்சுங்க நண்பர்களே, நம்ம வண்டி எடுக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். எந்த லோடு ஓட்ட போகிறோம், எத்தனை டன் வெயிட் ஏற்ற போகிறோம், அந்த டன்னுக்கான வண்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பல மாடல் போட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு புது மாடலாக, நல்ல வண்டியாக, பெஸ்ட்டான மாடலாக, நான் ஒரு சாம்பியன் அப்படின்னு நிரூபித்த வண்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா Mahindra Supro Tata Ace Gold diesel, Tata Ace Gold petrol. சும்மா 2025 வருஷத்தில் மாஸ் காட்டிக்கிட்டு இருக்குது, பேரும் புகழ் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த வண்டியை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா யாரை பார்க்குறது, அதுக்கான ப்ரூஃப்லாம் என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, தேவையில்லாமல் அது இதெல்லாம் எடுக்க வேணாம். உங்களுடைய பேன் கார்டு, ரேஷன் கார்டு, உங்களுடைய வீட்டு அட்ரஸ் ப்ரூஃபுக்கான ஒரு ஆதார் கார்டு. இப்போ உங்கள்கிட்ட ரேஷன் கார்டு இல்லைன்னு வைங்களேன், உங்கள் சிலிண்டர் வந்து அந்த லைவுக்கான நம்ம வீட்டில் சிலிண்டர் போட்டிருப்பாங்க பாருங்கள், போடும்போது ஒரு ரசீது கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த ரசீது இருந்தால் போதும், அட்ரஸ் நம்ம எந்த அட்ரஸில் இருக்கோம் அப்படின்னு. அதே போல் முன்பணம் ஒரு 50,000 ரூபாய் இருந்தால் போதும். அதுக்கு மேலே 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து எடுக்கிறது நல்லது. ஆனால் 50,000 ரூபாய் இருந்தால் இப்போ ஒரு tata ace gold diesel வண்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 7,50,000 7,40,000 ரூபா ரேட்டில் வரும். நீங்கள் 50,000 ரூபா முன்பணம் கட்டினா கிட்டத்தட்ட 16,500 17,000 ரூபா வந்து மாதம் மாதம் டியூ கட்டுற மாதிரி வரும். கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு. இதே இது பெட்ரோல் வண்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா 5,75,000 ரூபா அப்படின்னு வரும். நீங்கள் ஒரு 50,000 ரூபா முன்பணம் கட்டினீங்கன்னா ஒரு 11,000 ரூபா அல்லது 11,500 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து வரும் 4 வருஷத்துக்கு. இப்போ நம்ம ஒரு 1 லட்ச ரூபா கட்டிட்டீங்க பெட்ரோல் வண்டிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9,500 அந்த ரேஞ்சில் வந்து வரும். நீங்கள் இப்போ வந்துட்டு ஒரு வண்டி எடுக்க போகும்போது கம்பெனிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க. அவங்க உங்களை வந்து கைடு பண்ணிக்கிடுவாங்க, உங்களை கூட நடத்துவாங்க. எப்படி உங்களுக்கு ஃபைனான்ஸ் போட்டு தர்றது, எப்படி பாடி பில்டிங் எரெக்ஷன் பண்ணுறது, எப்படி வண்டி எடுக்கிறது அப்படின்றதுக்கான சொல்லுவாங்க. அதாவது வண்டியோட விலை அப்படின்னா இப்போ ஒரு tata ace பெட்ரோல் வண்டி அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 4,90,000 அந்த ரெண்டு ரேஞ்சில் தான் நீங்கள் வந்து வெப்சைட்லாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து வண்டியோட விலை. அது போக ஆன் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன் ரோடு அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 15 வருஷம் ரோடை தேய்ச்சி ரோட் டாக்ஸ் கட்டுறீங்க பார்த்தீங்களா, 15 வருஷத்துக்கான ரோட் டாக்ஸு, அது போக ஒரு வருஷத்துக்கான ஃபுல் இன்சூரன்ஸு வண்டிக்கு உங்களுக்கு வண்டியினால் சேதப்படுறவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஃபுல் இன்சூரன்ஸு. அது போக ஆர்டிஓவுக்கு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் மஞ்சள் பெயிண்ட் அடித்து ஆர்டிஓவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிலிட்ரிக்கான டொனேஷன் பணம், ஆர்டிஓ ஆஃபீஸ் செலவு, அந்த டாக்குமெண்ட் செலவு, இதெல்லாம் சேர்த்து தான் 60,000 ரூபா வரும். 60,000 சேர்த்து தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு 5,75,000 ரூபா பெட்ரோல் வண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த சென்னை போல பெருநகரங்கள், சென்னை, ராம்நாடு இந்த மாதிரியான பெருநகரங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஒரு வீடு வாங்குவது போல தான் வண்டி வாங்குறது.
நீங்கள் ஒரு வண்டி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறதுக்கு பேர் தான் வந்து ஆர்டிஓ பண்ணி தர்றது. இந்த ஆர்டிஓலையும் முதல்ல வண்டி புது வண்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா முதல்ல டெம்பரவரி ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கம்பெனியை விட்டு அந்த வண்டி ரோட்டில் ஓட போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு டெம்பரவரி போட்டு கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா 90 நாள். அதுக்குள்ளே பாடி அப்டேட்டு, பாடி மராமத்து இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போய் எஃப்சி எடுக்கலாம். இல்லாட்டி முன்னாடியே போய் எஃப்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆர்டிஓ ஆஃபீஸை பார்த்துட்டு இந்த வண்டி நல்லா ஓடக்கூடிய வண்டி தான் அப்படின்னு புது வண்டிக்கு அவர் ரைட் போட்டு கொடுத்தா உங்களுக்கு வந்து நம்பர் வந்து அலாட் ஆகி உங்களுக்கு ஒரு 4-5 நாளில் நம்பர் பிளேட் வந்துடும். இப்போ நம்ம ஒரு கம்பெனிக்குள்ளே போயிட்டோம், ஒரு 5000 ரூபா பணம் கட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 10ல் ஒரு வண்டி வந்து செலெக்ஷன் பண்ண சொல்லுவாங்க. அதில் நீங்கள் நல்ல வண்டியை செலெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மிச்சம் அந்த 50,000 ரூபா கட்ட போகிறோம் அல்லது எவ்வளோ ரூபா முன்பணம் கட்ட போகிறோம், மிச்சத்துக்கு எவ்வளோ ரூபா லோன் போட போகிறோம்னு பார்த்துட்டு அந்த லோன் அமௌண்ட்டுக்கான வெரிஃபிகேஷன் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அந்த பேங்க்காரவங்க வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு ஈக்விடாஸ்லேயோ அல்லது டாட்டா மோட்டார் ஃபைனான்ஸ்லேயோ போட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்துட்டு இவர் ஒரு உண்மையானவர் தான், வீட்டில் தான் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்து ஓகே கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லோன் அமௌண்ட் வந்து ஓகே ஆயிரும். அப்படி ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு வந்து லோன் போட போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து சிவில் கோடு இருக்கக்கூடாது. சிவில் கோடுன்றது என்னென்னா ஏதாவது கடன் வாங்கி கட்ட மறுத்துட்டாலோ கட்ட முடியலைன்னாலோ உங்களுக்கு வந்துட்டு உங்களோட ஆதார் கார்டில் வந்து சிவில் கோடு போட்டுருவாங்க. ஆதார் கார்டில் சிவில் கோடு எப்படி போடுறாங்க, உங்கள் கையில் தானே இருக்குது ஆதார் கார்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். மும்பையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மதர் கம்ப்யூட்டரில் தான் நம்மளுடைய ஆதார் கார்டுடைய ஒரிஜினல் இருக்கும். அதுடைய ஒரிஜினல் பிரதி தான் உங்கள் கையில் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். அப்படின்னும் போது அதாவது இது எப்படின்னா தனியார் கம்பெனிகள் சம்பாதிக்கிறதுக்கான கவர்மெண்ட்டு நம்மளுக்கு போட்ட மிகப்பெரிய வலை, அதுக்கு பேர் தான் இந்த சிவில் கோடு. சரிங்களா? இந்த மாதிரி சிவில் கோடு இல்லாதவங்க தான் நம்ம வந்து வண்டி எடுக்க முடியும். அப்படி சிவில் கோடுடைய பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு உங்களுக்கு ஒரு 700க்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வண்டி கிடைக்காது. 700க்கு மேலே இருக்கணும். அப்படி 700க்கு மேலே இருந்தால் தான் ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஓகேவாகும். இல்லை நம்ம வந்து பணக்காரனாக இருக்கோம், நம்ம வந்து ரெடி கேஸ் போட்டு எடுக்கலாம், எங்கிட்ட ரெடி கேஸ் இருக்குது அப்படின்னா தைரியமாக நீங்கள் வந்து ரெடி கேஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5000 ரூபா கொடுத்தாச்சு, வண்டியை வந்து செலெக்ஷன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், அந்த மிச்ச தொகையை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ப்ராசஸ்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். வண்டி எடுத்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் மஞ்சள் பெயிண்ட் அடித்து உங்களுக்கு வந்துட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு அதுக்கான இன்சூரன்ஸு, சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பரில் எடுத்துகிட்டு உங்கள் பேரில் உங்கள் வண்டியை வந்துட்டு பதிஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் ஆர்டிஓ. இந்த ப்ராசஸ் வந்து லீவு நாட்கள் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு ஒரு 3 + 4 நாள் ஆகும். லீவு நாட்கள் இடையில இருந்துச்சுன்னா அது எத்தனை லீவு நாள் இருக்கோ அதை வந்து நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. பிறகு நம்ம ஒரு tata ace gold எடுத்துட்டோம். அந்த தொட்டியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த தொட்டி அந்த வண்டியோட கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருப்பாங்கன்னா நீங்கள் ஒரு 710 கிலோ ஏற்றிக்கோங்க அப்படின்றதுக்கான ஒரு தகர தொட்டி தான் போட்டிருப்பாங்க. அந்த தகர தொட்டி போதும் அப்படின்னா அது ஓகே.
இல்லை அந்த பாடியை வந்து அப்டேட் பண்ணணும், அதை வந்து மேம்படுத்தணும், இந்த மாதிரியான ப்ளைவுட் பாடி போடணும், இல்லை இந்த மாதிரியான கவரிங் பாடி போடணும், இந்த மாதிரி கண்டெய்னர் பாடி போடணும் அப்படின்னா அதுக்கான என்ன மாதிரியான ஒரு பாடி பில்டர்ஸ்கிட்ட போயிட்டு நீங்கள் எந்த மாதிரியான ஜாமான் போடுறீங்க, எப்படி வேலை பார்க்குறீங்க என்னன்னு அவங்க கம்பெனிக்குள்ளே போய் ஆல்ரெடி அவங்க வேலை பார்த்து வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வெரிஃபிகேஷன் பாருங்கள். அது நல்லபடியாக நல்ல பாடி பில்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து ரெடி கேஸ் கொடுத்து தான் பாடி கட்டுற மாதிரி வரும். இப்போ ஒரு tata ace gold உங்களுடைய தொட்டியை கொடுத்துட்டு நீங்கள் பாடி கட்டுற மாதிரினா ஒரு 55,000 ரூபா அல்லது 50,000 ரூபா ரேஞ்சில் வந்து வாங்குவாங்க. ஒரு வண்டி எடுக்கிறதுல எந்த ஒரு சிரமமும் இல்லை. நீங்கள் கம்பெனி வாசலில் போய் நின்று நான் இந்த வண்டி எடுக்க போகிறேன் அப்படின்னா உங்களை கூப்பிட்டு போய் அந்த வண்டி காமிப்பாங்க. அதுலேயும் ஒரு விஷயத்தை ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. அந்த வண்டி காட்டும் போது இந்த மாடல் புதுசாக இருக்குது, இந்த மாடல் அப்படி இருக்குது, இந்த மாடல் இப்படி இருக்குன்னு புது மாடல்களை உங்களுக்கு வந்து அந்த சேல்ஸர் வந்து விற்கிறதுக்கு ஐடியா பண்ணுவார். ஆனால் நம்ம இந்த மோட்டார் விஷயத்தில் மட்டும் அப்படி புது மாடல்னு தேடி போகக்கூடாது. ஏற்கனவே ஓடி சாம்பியனான வண்டி எது, நடப்புல எந்த வண்டி வந்து மார்க் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்து எடுக்கிறது நம்மளுக்கு நல்லது. காரணம் என்னென்னா சின்ன சின்ன பிரேக் டவுன், ஒரு நட்டு கலண்டுருச்சுன்னா அந்த நட்டு கரெக்டாக கிடைக்கும். அதே போல் மெக்கானிக்கர் கிடைக்கணும். இந்த வசதிகள் இருந்தால் மட்டும்தான் அந்த வண்டியில் நம்ம வந்து வின் பண்ண முடியுமே தவிர புது மாடல்கள் வண்டி எடுத்து ஒரு நட்டு கிடைக்கல, நம்ம மதுரைக்கு தான் போகணும், ஷோரூமுக்கு தான் போகணும் அப்படின்னு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை வந்து கொடுக்கும். இல்லை நான் ஒரு 3 டன் 3.5 டன் ஏற்ற போகிறேன், அதுக்கான வண்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டின் தோஸ்த் LS வந்து மாஸ் காட்டுற வண்டி. அதே போல் டாட்டாவில் வந்து V30 வந்து மாஸ் காட்டுற வண்டி. இந்த ரெண்டு வண்டி எடுக்கலாம். இந்த ரெண்டு வண்டிக்கு என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த தோஸ்த் LS பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் அநியாயமாக கொடுத்துருப்பாங்க. ஓன் கம் டிரைவர், நீங்களே ஓனர் நீங்களே டிரைவர் அப்படின்னா நீங்கள் தோஸ்த் LS எடுக்கிறது நல்லாயிருக்கும். இல்லை நான் எல்லோரும் கலந்து ஓட்டுவோம், எங்களுக்கு ஒரு மாஸ் காட்டுற ஒரு வண்டி வேணும் அப்படின்னா இந்திரா 30 சும்மா வெயிட்டான வண்டி, தரமான வண்டி, நம்பி எடுக்கலாம். கிட்டத்தட்ட 3 டன் 3.5 டன் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா மட்டும் எடுங்க. இல்லை நான் ஒரு டன்னா முக்கால் டன்னு தான் ஏற்ற போகிறேன், நான் இந்திரா 30 எடுக்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் கட்டணும், அவ்வளோ பெரிய வண்டியை வாங்க முடியுமா அப்படின்றதுக்கான தகுதியை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆணையை கட்டிட்டு அதுக்கு தீனி போடலை அப்படின்னா அந்த ஆணை உங்களை அடிச்சு போடும். அதே போல் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணும்போது அந்த ஃபைனான்ஸ் பேர் வந்து இப்போ டாட்டா கம்பெனியில் எடுக்கிறீங்கன்னா டாட்டா கம்பெனி, இக்விடாஸ் இந்த மாதிரியான நல்ல ஃபைனான்ஸில் தான் நம்ம வந்து லோன் பண்ணுறோமா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் பாடி பில்டிங் விடும்போது நல்ல கம்பெனியில் தான் பாடி கட்ட விட்றோமான்னு செக் பண்ணிக்கங்க. ஏன்னா 2 வருஷத்துலேயே 3 வருஷத்துலேயே திருப்பி அந்த வண்டியை அந்த பாடியை வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம் அப்படின்னா அது உங்களை வந்து வருஷம் வருஷம் சிரமம் வைக்கும். அதனால் நண்பர்களே கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். இப்படிக்கு உங்கள் தங்கம் பாடி பில்டிங். நன்றி, வணக்கம்.